வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பயிர் வகை பயிரில் ஒருங்கிணைந்த முறையில் பூச்சி மேலாண்மை குறித்து மதுரை மாவட்டம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய வேளாண் பூச்சியியல் துறையின் பேராசிரியர் முனைவர் பி. சந்திரமணி அவர்கள் தரும் தகவல்கள்.
இப்போ பயிர் வகை பயிர்களை தாக்கக்கூடிய பூச்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து வகையான பூச்சிகள் தாக்குகின்றன. முதலாவதாக சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள், அடுத்தது இலையை உண்ணும் பூச்சிகள், மூன்றாவதாக பூ பூ பகுதியை தாக்கும் பூச்சிகள், நான்காவதாக தண்டு துளைப்பான்கள், கடைசியாக காய் துளைப்பான்கள். இந்த சொன்ன அந்த ஐந்து பூச்சிகளிலுமே காய் துளைப்பான்கள் மிகவும் முக்கியமான பூச்சிகள். ஏன்னா காய் துளைப்பான்கள் ப வெளிப்பகுதியில், அதாவது காயின் வெளிப்பகுதியிலும் உட்பகுதியிலும் இருந்து கொண்டு அந்த பருப்புகளை தின்று சேதப்படுத்துகின்றன. இந்த காய் துளைப்பான்களையுமே ஒரு ஐந்து ஆறு வகையான காய் துளைப்பான்கள் இருக்கின்றன. முதலாவதாக அமெரிக்கன் காய்ப்புழு, அதாவது பச்சை காய்ப்புழு அப்படி கூட அதை சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா புள்ளி காய்ப்புழு, அப்புறம் மூன்றாவதாக நீல வண்ண வண்ணத்து பூச்சி, நீல நிற வண்ணத்து பூச்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா நான்காவதாக காய் ஈ, அடுத்ததாக காயை தாக்கக்கூடிய குளவி இனங்கள். இவை எல்லாமே காயை துளைக்கக்கூடிய துளைப்பான்கள். அதனால தான் அவங்கள வந்து காய் துளைப்பான்கள் அப்படின்றோம். இதில் வந்து ஒவ்வொரு காய் துளைப்பானுக்கும் சேத அறிகுறி கொஞ்சம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த அமெரிக்கன் காய்ப்புழு அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து பல வகையான பயிர்களையும் தாக்கக்கூடியது. இது பயிர் வகைகளான உளுந்து, பாசிப்பயிறு, துவரை துவரை அவரை, மொச்சை, இது தவிர பருத்தி, கடலை மற்றும் பல வகையான தோட்டக்கலை பயிர்களையும் தாக்கக்கூடியது. இந்த அமெரிக்கன் காய்ப்புழு தாக்குதல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது தலைப்பகுதியை மட்டும் அந்த காய்க்குள்ளே உள்ளே விட்டு அது வந்து அதில் உள்ள திசுக்களை சாப்பிடும். அதனால் அது சாப்பிட்ட கழிவுகள் வெளியில் தெரியும். அது உடம்பும் கழிவுகளும் வெளியில் இருக்கும், தலைப்பகுதி மட்டும் அந்த காய்க்குள்ளே இருக்கும். அடுத்ததாக புள்ளி காய்ப்புழு. அந்த புள்ளி காய்ப்பு காய்ப்புழுவினுடைய தாக்குதல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இலைகள், பூ பூ ம மொட்டுக்கள், அப்புறம் சிறு பிஞ்சுகள், காய்கள் எல்லாத்தையும் வந்து பிணைச்சு, அதாவது வெண்மையான நூலாம்படை போன்ற ஒரு திரவத்தை சுரந்து அதை பிணைத்து அதற்குள்ளே இருந்து கொண்டே அது வந்து சேதத்தை உண்டு பண்ணுது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம துவாரங்கள் வந்து அந்த பூ மொக்குகளிலும் அந்த பிஞ்சுகளிலும் தெரியும். அதுவும் போல் உதிர்ந்தும் காணப்படும். அந்த பாதிக்கப்பட்ட மொட்டுகள் பிஞ்சுகள்லாம் வந்து உதிர்ந்து தெரியும். அப்புறம் அடுத்ததாக பார்த்திங்கன்னா நீல நிற வண்ணத்து பூச்சி. நீல நிற வண்ணத்து பூச்சி அப்படின்னு அது என்ன வண்ணத்து பூச்சின்னு சொல்கிறோமே அப்படின்னு சொல்லி பார்த்தா இதுவும் ஒரு காய்ப்புழு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய இளம் பருவம் கொஞ்சம் அதாவது ஸ்லக்கிஷாக அது மெ மெதுவாக தான் ஊர்ந்து போய் அது வந்து க பருப்புகளை தின்று அதிக அளவில் சேதப்படுத்தும். அப்புறம் அடுத்ததாக நான் ஏற்கனவே சொன்னேன் காய் ஈக்கள். இந்த காய் ஈக்களுடைய தாக்குதல் வந்து துவரை பயிரில் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த தாக்கப்பட்ட காய்களை பார்த்தோம்னா அந்த காய்களுடைய ஓரங்கள் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். காய்கள்லையும் துவாரங்கள் தெரியும். அதை வந்து ஓப்பன் அதை திறந்து பார்த்தோம்னா உள்ள அதனுடைய அனைத்து பருவங்கள், அதாவது ஈக்களை தவிர முட்டை பருவம், புழு பருவம், கூட்டுப்புழு பருவம் எல்லாமே வந்து அதுக்குள்ளே இருக்கும். அதுவும் போல் அதனுடைய கழிவுகள் கூட இருக்கும். இதில் இருக்கிறது எல்லாமே காய் துளைப்பான்கள். காய் துளைப்பான்கள் இது பச்சை காய்ப்புழு அப்படின்னு சொல்லக்கூடிய பூச்சியினுடைய பச்சை காய்ப்புழு அப்படின்னு சொல்லக்கூடிய பூச்சியினுடைய அந்து பூச்சி. இது வந்து புள்ளி காய்ப்புழு அப்படின்னு சொல்லக்கூடிய பூச்சியினுடைய அந்து பூச்சி. இது நீல நிற வண்ணத்து பூச்சி. இது எல்லாமே காய் துளைப்பான்கள். காய் துளைப்பான்கள் இது வந்து காயை மட்டும் துளைக்கிறது இல்லை, இலை, பூ, மொட்டுக்கள் எல்லாத்தையும் பிணைத்து அது வந்து அதுக்குள்ளே இருந்துக்கிட்டு அதனுடைய புழுக்கள், இந்த பூச்சியினுடைய புழுக்கள் தான் சேதாரம் உண்டு பண்ணும். ஆனால் புழுக்கள் மட்டும் நம்ம அழிக்கிறது பத்தாது. அதனால தான் சொல்கிறோம் நம்ம வந்து இந்த காய் துளைப்பான்களை அழிக்க ஒருங்கிணைந்த மேலாண்மை முறைகளை வந்து நம்ம கையாளணும். இந்த ஒருங்கிணைந்த மேலாண்மை முறைகளில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கீழே விழுந்து கிடக்கிற அந்த மொட்டுக்கள், அந்த பிஞ்சுகள், இது அப்புறம் பிணைக்கப்பட்ட இலைகள், அப்புறம் புழுக்கள் கூட, புழுக்கள் ஒரே நிலையில் இருக்க புழுக்கள், இதெல்லாம் சேகரம் பண்ணி நம்ம வந்து ஒரு ஓரமாக வயலில் கொண்டு போய் போட்டு அதை வந்து எரிச்சு விடணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி செய்தாலே இது வந்து ரெண்டு தடவை மருந்தடிக்கிறதுக்கு சமானம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பறவை தாங்கிகள் வந்து வயலில் வைக்கணும். பறவை தாங்கின்றது வேறு ஒன்றும் இல்லை, ஒரு குச்சியை வந்து அந்த வயலின் அந்த வயலில் பயிர்கள் இருக்கிறத பயிர்கள் ஹைட்டை விட ஒரு ஒரு அடி கூட இருக்க மாதிரி ஒரு குச்சியை அங்கங்கே ஊண்டி வச்சோம்னா அதில் வந்து பறவைகள் உட்கார்றதுக்கு ஏதுவாகிறது. அப்போ பறவைகள் வந்து அது உட்கார்றதுனால, சிறு குருவிகள் மற்ற பறவைகள் வந்து உட்கார்றதுனால அந்த பறவைகள் வந்து அந்த வயலில் இருக்க பூச்சிகள் புழுக்களை ஈஸியாக எடுத்து அதிக அளவில் சாப்பிடும். அதற்கு அடுத்ததாக விளக்கு பொறி வைத்து நம்ம வந்து பூச்சிகளை வந்து கவர்ந்தளிக்கலாம். வயலில் விளக்கு பொறி வைத்து அந்த விளக்கு பொறி வைக்கிற இடத்துல ஒரு பாத்திரத்தில் கீழே ஒரு த தண்ணி ப்ளஸ் அந்த தண்ணியோட ஒரு நாலு துளி கெரசின் மண்ணெண்ணெய் கலந்து வைத்தோம்னா அந்த பாதி அந்த அட்ராக்ட் ஆகிற அந்த கவரப்படுற அந்த பூச்சிகள் அதில் உள்ளவலேருந்து செத்துரும். அதனால் விளக்கு பொறி ஒரு ஹெக்டருக்கு ஒரு ஒன்று இல்லை ரெண்டு அந்த அளவில் வைத்து நம்ம வந்து முதிர்ந்த பூச்சிகளை வந்து கவர்ந்தளிக்கலாம். அதற்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா இனக்கவர்ச்சி பொறி. இனக்கவர்ச்சி பொறின்றது வந்து அந்த பூச்சிகளுடைய இனங்கள், பட் குறிப்பாக ஆண் பூச்சிகளை வந்து அது கவர் பண்ணுறதுக்காக, அதை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து அந்த இனக்கவர்ச்சி பொறியை வைக்கலாம். இந்த இனக்கவர்ச்சி பொறின்றது புரோடினியா புழுக்கும் மற்றும் இந்த அமெரிக்கன் காய்ப்புழுன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். காய் துளைப்பானில் அமெரிக்கன் காய்ப்புழு அல்லது பச்சை காய்ப்புழு, இந்த காய் இந்த ரெண்டு பு புழுக்களுக்கும் இந்த இனக்கவர்ச்சி பொறி ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது. அதனால் இந்த இனக்கவர்ச்சி பொறி ஒரு ஹெக்ட் ஹெக்டருக்கு பன்னெண்டு அப்படின்ற அளவில் வச்சிட்டோம்னா இது அதிக அளவில் அந்த ஆண் பூச்சிகளை வந்து இது க கவர்ந்து அழிக்கலாம். அடுத்ததாக உயிரியல் முறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரைகோகிராமா முட்டை ஒட்டுண்ணி அப்படின்னு ஒரு முட்டை ஒட்டுண்ணி இருக்குது. அந்த முட்டை ஒட்டுண்ணி அட்டையை நம்ம வாங்கி அதை வந்து அதிலேயே கோடுகள் போட்டு அதில் காட்டியிருப்பாங்க. அந்த கோடுகள் போட்ட இடத்துல நம்ம பிரித்து அதை கட் பண்ணி வயலில் இலைகளின் அடிப்பாகத்தில், செடிகளில் இலைகளின் அடிப்பாகத்தில் வந்து அதை வந்து அங்கங்கே வச்சு ஸ்டேப்பிள் பண்ணி விட்டோம்னா இது வந்து முட்டை ஒட்டுண்ணி, பேரே முட்டை ஒட்டுண்ணி. இது வந்து முட்டையை சார்ந்து வாழக்கூடிய ஒட்டுண்ணி. அதனால் இதிலிருந்து வர்ற ஒட்டுண்ணிகள் பூச்சிகள் இடக்கூடிய முட்டைகளை வந்து வளர விடாமல் முட்டையிலேயே அழிச்சிரும். இது மஞ்சள் ஒட்டும் பொறி. இது வந்து ஒட்டுற மாதிரி பசை கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்மளாவே காலி பெயிண்ட்டு டப்பா. அடுத்ததாக பார்த்தோம்னா தாவர பொருட்களை தெளிக்கிறது. தாவர பொருள் சார்ந்த மருந்துகள், பொட்டானிக்கல்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த தாவர பொருள் சார்ந்த மருந்துகளை தெளிக்கிறதும் ஒரு சுற்றுப்புற சூழ்நிலைக்கு ஏற்ற ஒரு பூச்சி மேலாண்மைக்கு வழிவகுக்கும். இப்போ அது தாவர பொருள் சார்ந்த மருந்துகள் அப்படின்னு பார்த்தோம்னா அசாடிராக்டின் ஆயிரத்தி ஐநூறு பிபிஎம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மருந்தை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு மில்லி அப்படின்ற விதத்தில் நம்ம வந்து தெளித்தோம்னா இந்த புழுக்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதாவது புழுக்கள் செத்து போயிடும். அப்புறம் சில நேரங்களில் அந்த கண்காணிப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நேரம் கண்டிப்பாக வந்து விதைத்ததிலிருந்து நம்ம அறுவடை வரைக்கும் கண்காணிப்பு ரொம்ப முக்கியம். இடையில வந்து போகாமல் விட்டோம்னா நம்ம வந்து பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். காய் துளைப்பானோ மற்ற சாறு நான் ஏற்கனவே சொல்லக்கூடிய அந்த பூச்சிகளின் பாதிப்பு ரொம்ப அதிகமாக கட்டுக்கடங்காமல் போயிடும். அந்த மாதிரி நேரங்களில் பூச்சிக்கொல்லி மருந்தும் நம்ம தெளிக்கலாம். ஏதோ ஒரு ஒரு தடவை இல்லை அடுத்து அடுத்த முறை அந்த மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்துகளும் தெளிக்கலாம். குறிப்பாக இமாமெக்டின் பென்சோவேட் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து அறுபதுலேருந்து எண்பது மில்லி வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு நீங்கள் தெளிக்கலாம். இப்போ காய் துளைப்பான்களை பற்றி பார்த்தோம். அடுத்த வகை பூச்சிகள் வந்து சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள். சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் தத்துப்பூச்சி, அசுவினி, வெள்ளை ஈக்கள், நாவாய் பூச்சிகள், இந்த பூச்சிகள்லாம் இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளை ஈக்கள். அந்த வெள்ளை ஈக்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுக்கும் ஏற்கனவே உடனே மருந்தடிக்கணுன்றது அவசியம் கிடையாது. மஞ்சள் ஒட்டும் பொறி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த மஞ்சள் ஒட்டும் பொறியை வயலில் அங்கங்கே வச்சுட்டிங்கன்னா அந்த வெள்ளை ஈக்கள் வந்து மஞ்சள் நிறத்துக்கு கவரப்பட்டு அதில் வந்து ஒட்டும் பசை நம்ம தடவி வச்சோம்னா அதில் வந்து ஒட்டிக்கிறோம். இதற்கு அடுத்ததாக சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளுக்கு வேப்பங்கொட்டை சாறு ஐந்து சதம் அதை வந்து நம்ம தயார் பண்ணி தெளிக்கலாம். இதெல்லாம் வந்து சுற்றுப்புற சூழ்நிலைக்கு ஏற்ற பூச்சி மேலாண்மை முறைகள். அடுத்ததாக பூவை தாக்கக்கூடிய பூ வண்டுகள். பூ வண்டுன்னு பார்க்குறப்ப கருப்பு சிவப்பு கலந்த வண்டு, அது அதுவும் குறிப்பாக துவரை, அவரை இந்த பயிர்களெல்லாம் வந்து ஏன் எல்லா உளுந்து, பாசிப்பயிறு எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க கருப்பு சிவப்பு கலந்த வண்டுகள். இதான் அந்த கருப்பு சிவப்பு கலந்த பூ வண்டுகள். இந்த வண்டுகளை அழிக்கிறதுக்கு தான் நம்ம அந்த க்ளவுஸ் போட்டு பாலித்தீன் கவரில் தான் நம்ம கலெக்ட் பண்ணணும். இதுக்கு வந்து மற்ற மருந்து தெளிக்கிறது அவ்வளோ தூரம் பயனுள்ளதாக இருக்காது. வேப்பங்கொட்டை சாறு தெளிக்கிறது ஓரளவுக்கு பயன் தரும். அதற்கு அடுத்ததாக இலையை உண்ணும் பூச்சி அப்படின்னு சொன்னோம். அதில் முக்கியமானது புரோடீனியா புழு. அந்த புரோடீனியா புழு வந்து இலைகளை வந்து ரொம்ப அதிக அளவில் தாக்குதல் உண்டு பண்ணுறதுனால அது வளர்ச்சியே குறைஞ்சு போயிடும். அதாவது செடியினுடைய வளர்ச்சியே குறைஞ்சு போயிடும். அது வந்து இதற்கான மேலாண்மை முறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே அந்த பச்சை காய் புழுக்கு சொன்ன மாதிரி இதுக்கும் வந்து புழுக்களை வந்து சேகரம் பண்ணி அழிக்கலாம், நச்சுயிரி பயன்படுத்தலாம், அப்புறம் இனக்கவர்ச்சி பொறி பயன்படுத்தலாம். ஆனால் அந்த லூர் மட்டும் கரெக்டாக புரோடீனியா புழுவுக்குள்ளே அந்த லூரை வந்து அதில் அட்டாச் பண்ணணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா விளக்கு பொறி. இது எல்லாமே வந்து ஒருங்கிணைந்து நம்ம பயன்படுத்தினோம்னா இதில் வரக்கூடிய அந்த பயிர் வகைகள் வரக்கூடிய காய் துளைப்பான்கள், அப்புறம் சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள், இலை உண்ணும் பூச்சிகள், இந்த பூச்சிகளை வந்து நம்ம வெகுவாக குறைக்கலாம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் பி சந்திரமணி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஐந்து ஐந்து ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஏழு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.